அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கான வீடியோ பதிவில் நாம் எதை பற்றி பார்க்க போகிறோம் அப்படின்னா, ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒரு தகவலை பற்றி தான் பார்க்க போகிறோம். அதாவது மே இருபத்தி மூணாம் தேதி பௌர்ணமி தினத்தன்று கிரக நிலைகளில் ஏற்படக்கூடிய மாற்றத்தின் அடிப்படையில் மகர ராசி அன்பர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெறப்போகிறது அப்படிங்கிறத பற்றி தான் இன்றைக்கி வீடியோவில் நாம் தெரிஞ்சுக்க போகிறோம். இந்த பதிவு உங்களுக்கு மிக மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். அது மட்டும் இல்லாமல் கிரக மாற்றம் கிரக நிலைகளை பொறுத்து தான் பார்க்கும் பொழுது ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்கும் பலன்கள் அப்படிங்கிறது வேறுபடுதுங்க. இந்த கிரக பெயர்ச்சியானது மனித வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு ஆழமான தாக்கத்தை ஏற்படுத்துகிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த இடமாற்றங்கள் மக்களினுடைய வாழ்க்கையின் வெவ்வேறு அம்சங்களில் பார்த்தீங்க அப்படின்னா ஏற்ற தாழ்வுகளை ஏற்படுத்தக்கூடிய வகையில் அமையப்படுகிறது. அந்த வகையில் வேத ஜோதிடத்தில் புத்திசாலித்தனம் மற்றும் கற்றல் திறன்களுக்கு பொறுப்பான கிரகமான புதன் பகவான் பார்த்தீங்க அப்படின்னா இருபத்தி ஐந்தாம் தேதி அன்று பஞ்சமஸ்தானத்தில் இருந்து ரணருண ரோகஸ்தானத்திற்கு மாறுகிறார். முப்பத்தி ஒன்றாம் தேதி செவ்வாய் பகவான் சுகஸ்தானத்தில் இருந்து பஞ்சமஸ்தானத்திற்கு மாறுகிறார். இவ்வாறாக புதன் பகவானும் செவ்வாய் பகவானும் பார்த்தீங்க அப்படின்னா மே இருபத்தி மூணாம் தேதிக்கு பிறகு இடப்பெயர்ச்சி அடைகிறாங்க. இதன் காரணமாக மகர ராசிக்காரர்களுக்கு எப்படிப்பட்ட பலன்கள் கிடைக்கப்பெற போகிறது அப்படிங்கிறத நீங்கள் தெரிஞ்சுக்கணுன்னா வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் கடைசி வரைக்கும் பாருங்கள். இந்த பதிவு உங்களுக்கு மிக பயனுள்ள விகிதத்தில் இருக்கும். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னாடி இது வரைக்கும் நீங்கள் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பக்கத்தில் இருக்கக்கூடிய நோட்டிஃபிகேஷனுக்கான பெல் பட்டனையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. சரி நேர்களே, வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். மகர ராசிக்காரர்களை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டத்தில் பார்த்தீங்க அப்படின்னா நீங்கள் அனைத்து விஷயத்திலையுமே பார்க்கும் பொழுது ஒரு முதன்மையானவராக திகழக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறப்போகிறது. இந்த காலத்தில் உங்களுடைய வாழ்க்கையில் பார்த்தீங்க அப்படின்னா எதிர்பார்த்த முன்னேற்றத்தை கண்டிப்பாக உங்களால் அடைய முடியும். அதே போல் மூணில் சஞ்சரிக்கக்கூடிய ராகு உங்களுடைய முயற்சிகள் அனைத்தையும் பார்த்தீங்கன்னா வெற்றியாக்கி வரக்கூடிய நிலையில் மாதத்தினுடைய முற்பகுதி பார்க்கும் பொழுது செவ்வாயும் மூன்றாவது இடத்துல சஞ்சரிக்கிறதுனால நினை நினைத்தவற்றை செய்து முடிப்பதற்கான சாமர்த்தியத்தை அவர் உங்களுக்கு கொடுப்பாரு. நீண்ட நாட்களாக முடியாமல் இருந்த பிரச்சனைகள் தற்போது ஒரு முடிவிற்கு வந்துவிடும். இதுவரைக்கும் இருந்து வந்த சங்கடங்கள் அனைத்துமே விலகி இனி நீங்க தொட்டதெல்லாம் வெற்றியாகக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்க போகிறது. தொழில், உத்தியோகம், வியாபாரம் போன்றவற்றில் எதிர்பார்ப்பு நிறைவேற ஆரம்பிச்சிடும். லாபம் அதிகரித்து காணப்படும் அப்படின்னு கூட சொல்லலாம்.
அதே மாதிரி வேலை தேடி வந்தவர்களுக்கு எதிர்பார்த்த தகவல்களும் வந்து சேரும். சிலருக்கு புதிய சொத்து சேர்க்கை உண்டாக பெறும். பொன் பொருள் சேர்க்கை அதிகரித்து காணப்படும். பணவரவு திருப்தி தரும் வகையில் இருக்க பெறுங்க. பெண்களுக்கு முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். தடைகள் தடுமாற்றம் அப்படிங்கிற நிலை கொஞ்சம் கொஞ்சமாக மாற ஆரம்பிச்சிடும். தொழிலில் லாபம் அதிகரித்து காணப்படும். அரசியல்வாதிகளுக்கு எதிர்பார்த்த முன்னேற்றம் உண்டாக பெறும் அப்படின்னு கூட சொல்லலாம். கலைஞர்களுக்கு புதிய ஒப்பந்தமும் கிடைக்க பெறுவீங்க. விவசாயிகளை பொறுத்த வரைக்கும் இந்த காலகட்டம் ஒரு யோகமான காலமாக இருக்க பெறப்போகிறது. மாணவர்களின் கனவு பூர்த்தியாகுங்க. அதே சமயம் இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா எந்த ஒரு செயலையுமே தனித்து நின்று செய்து வெற்றியடைந்து வெற்றியடையக்கூடிய திறமையும் பார்த்தீங்க அப்படின்னா உங்ககிட்ட இருக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் முன்னேற்றத்தை உண்டாக்கக்கூடிய ஒரு காலமாக அமையப்பெற போகிறதுங்க. குரு பகவான் ஐந்தாவது இடத்துல சஞ்சரிப்பதுடன் அவரது பார்வையும் உங்களுடைய ராசிக்கு உண்டாகிறது அப்படிங்கிறதுனால இந்த பனிரெண்டு ஆண்டுகளுக்கு பிறகு நீங்கள் யோக நிலையை அடைய போகிறீங்க அப்படின்னு தான் சொல்லணும். இது வரைக்கும் உங்களுக்கு இருந்த சங்கடங்கள், நலிவுகள், பிரச்சனைகள் அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா ஒவ்வொன்றாக உங்களை விட்டு விலகப் போகின்றது. உங்களுடைய செல்வாக்கு, அந்தஸ்து எல்லாமே பார்த்தீங்கன்னா இப்போது கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். தொழிலில் இது நாள் வரைக்கும் இருந்து வந்த பலதரப்பட்ட தடைகளும் பிரச்சனைகளும் இருந்த இடம் தெரியாமல் போகுங்க. புதிய தொழில் தொடங்கக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். குடும்பத்தில் சுப நிகழ்ச்சிகள் நடைபெறுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது. முடியாமல் இருந்த வேலைகள் முடிவிற்கு வந்துவிடும். விலகி போன உறவுகளும் இனி உங்களை தேடி வருவாங்க. அரசியல்வாதிகளுக்கும் பொது வாழ்க்கையில் ஈடுபட்டிருப்பவர்களுக்கும் புதிய பொறுப்பு, பதவி உயர்வு வந்து சேருவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. செல்வாக்கு கொஞ்சம் கொஞ்சமாக உயர ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி வேலை தேடி கொண்டிருக்கீங்க அப்படின்னா உங்களுடைய முயற்சி இந்த காலகட்டத்தில் பலித்தமாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். திருமண வயதினருக்கு ஒரு நல்ல வரன் அமையக்கூடிய ஒரு காலகட்டமாக அமையப்பெறுகிறது. பெண்களுக்கு எதிர்பார்ப்பு அனைத்துமே பூர்த்தியாகிடுங்க. வாழ்க்கையில் நீங்கள் எதிர்பார்த்த முன்னேற்றம் ஏற்படும். பொன் பொருள் பூமி சேர்க்கை உண்டாக பெறும். வாழ்க்கை துணையுடன் ஒரு இணக்கமான சூழல் ஏற்படக்கூடிய ஒரு காலகட்டம். பிள்ளைகளால் நன்மைகள் அதிகரித்து காணப்படும். குடும்பத்தில் இருந்த பிரச்சனைகளும் விலக ஆரம்பிக்கும். விவசாயிகளுக்கு எதிர்பார்த்த ஆதாயம் ஏற்படுங்க. மாணவர்கள் சிலருக்கு வெளிநாட்டில் மேற்கல்வி பயிலக்கூடிய முயற்சிகள் வெற்றியாகும் அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த காலத்தை நீங்கள் எந்த ஒரு விஷயத்திலையுமே பார்த்தீங்க அப்படின்னா தைரியத்துடன் செயல்பட்டு வெற்றி பெறக்கூடிய திறமை உங்களுக்கு இயல்பாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலம் உங்களுடைய எண்ணங்கள் அனைத்துமே படிப்படியாக நிறைவேறக்கூடிய ஒரு காலகட்டமாக இருக்கப்பெறுகிறது. உங்களுடைய நட்சத்திரநாதன் செவ்வாய் மூணுல சஞ்சரிக்கிறதுனால முயற்சிகள் அனைத்துமே கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியாகிடும். ராகு பகவானும் அங்கே இணைந்திருக்கிறதுனால லாபம் சற்று அதிகரிக்கும் அப்படின்னு கூட சொல்லலாம். வரவேண்டிய பணங்கள் கரெக்டாக வந்து சேர்ந்துடும். தடைப்பட்ட வேலைகள் நடந்தேறிடும். வெளிநாட்டு முயற்சிகள் வெற்றியாகும். நீங்க தைரியமா செயல்பட்டு நினைத்ததை இந்த காலகட்டத்தில் சாதித்து கொள்வீங்க அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் இந்த நிலையில குரு பகவானும் ஐந்துல சஞ்சரித்து உங்களுக்கு பார்த்தீங்க அப்படின்னா அதிர்ஷ்டங்களை வழங்க இருக்கிறதுனால உங்களுடைய வாழ்க்கையில இருந்து வந்த பலதரப்பட்ட சங்கடங்கள், துன்பங்கள், துயரங்கள், நஷ்டங்கள் இப்படி அனைத்துமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி அலுவலக பணிகளில் பார்க்கும் பொழுது எதிர்பார்த்த இடமாற்றம், பதவி உயர்வு ஏற்படுவதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இருக்கிறது அப்படின்னு கூட சொல்லலாம். தொழிலாளிகளுக்கும் ஊதியம் அதிகரித்து காணப்படும். அதே மாதிரி உங்களுடைய மதிப்பு மரியாதை உயர ஆரம்பிச்சிடும். குடும்பத்தில் பார்த்தீங்க அப்படின்னா ஒரு சந்தோஷமான நிலை ஏற்படும் அப்படின்னு கூட சொல்லலாம். பல வழிகள்லையும் பணம் வர ஆரம்பிச்சிடும். இதுவரைக்கும் நிறைவேறாமல் இருந்த முயற்சிகள் யாவுமே இனி கொஞ்சம் கொஞ்சமாக வெற்றியாக ஆரம்பிச்சிடும். அதே மாதிரி பெண்களினுடைய எதிர்பார்ப்பு பூர்த்தியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு கூட சொல்லலாம். பிள்ளைகளால் தோன்றிய கவலைகளும் பார்க்கும் பொழுது உங்களை விட்டு விலக ஆரம்பிச்சிடுங்க. மேலும் பார்த்தீங்கன்னா திருமண வயதில் இருப்பவர்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த நல்ல வரன் அமையும். திருமணம் இவ்வளோ நாள் தள்ளி போயிருக்கும், இழுபறியாக இருந்திருக்கும், இல்லை சில தடைகள் ஏற்பட்டிருக்கலாம். இனி திருமண வாழ்க்கையிலையும் சரி, இல்லை திருமண வரன் நீங்கள் தேடக்கூடிய பட்சத்துலையும் சரி, சுப காரியங்களுக்கான இது நாள் வரைக்கும் இருந்து வந்த தடைகள், இழுபறிகள் இவை அனைத்துமே பார்த்தீங்கன்னா முற்றிலுமாக விலகிடும் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி வெளிநாட்டு முயற்சிகள் அனைத்துமே உங்களுக்கு ஆதாயம் அளிக்கக்கூடிய வகையில் அமைய பெறப்போகிறது. சொத்து சேர்க்கை ஏற்படும். சிலர் புதிய வீட்டில் குடியேறுவாங்க. அரசியல்வாதிகள் எண்ணங்கள் பார்த்தீங்கன்னா இந்த காலகட்டத்தில் பூர்த்தியாக ஆரம்பிச்சிடும். விவசாயிகள் எதிர்பார்த்த வருமானத்தை அடைவதற்கான வாய்ப்புகள் இருக்கு. மாணவர்கள் மேற்கல்விக்காக எடுக்கக்கூடிய முயற்சி அனைத்துமே வெற்றியாகக்கூடிய ஒரு காலகட்டம் அப்படின்னு தான் சொல்லணும். அதே மாதிரி இந்த காலத்தை பொறுத்த வரைக்கும் பார்த்தீங்க அப்படின்னா இது நாள் வரைக்கும் குடும்பத்தில் இருக்கக்கூடிய பலதரப்பட்ட பிரச்சனைகள் பார்த்தீங்கன்னா விலக ஆரம்பிச்சிடும். இருப்பினும் கணவன் மனைவிக்கிடையே பார்த்தீங்க அப்படின்னா சின்ன சின்னதான சண்டை சச்சரவுகள் வரதா செய்யும். அந்த மாதிரியான நேரத்தில் நீங்கள் கொஞ்சம் விட்டு கொடுத்து அனுசரித்து செல்ல வேண்டியது ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று அப்படின்னு கூட சொல்லலாம். அதே மாதிரி இந்த இந்த காலம் அப்படின்னு வரும் பொழுது பார்த்தீங்க அப்படின்னா கிரக நிலைகள் ஓரளவிற்கு உங்களுக்கு பார்க்கும் பொழுது சாதகமான நிலைகளில் இருக்குது அப்படிங்கிறதுனால பெரும்பாலும் உங்களுக்கு நற்பலன்கள் கிடைப்பதற்கான வாய்ப்பு சற்று கூடுதலாகவே இந்த காலத்தில் இருக்குது அப்படின்னு கூட சொல்லலாம். இருப்பினும் ஒரு சில விஷயங்களில் மட்டும் நீங்கள் எச்சரிக்கை உணர்வுடனும் கொஞ்சம் விழிப்புணர்வுடனும் நடந்து கொண்டீங்க அப்படின்னா வரக்கூடிய சின்ன சின்ன பிரச்சனைகளை கூட உங்களால் எளிதாக தீர்த்து கொள்ள முடியும் அப்படின்னு கூட சொல்லலாம். ஏன்னா தவிர்க்கவும் முடியும். ஏன்னா இப்போ வர பிரச்சனைகள் அப்படின்னு பார்க்கும் பொழுது உங்களுடைய ஒரு கவன சிதறல், அப்படி இல்லைன்னா அலட்சியம், இல்லைன்னா உங்களுடைய கோபம், இதன் காரணமாக வெளிப்படக்கூடிய பிரச்சனைகளாக இருக்கும். அதனால் நீங்கள் உங்களை நீங்கள் கட்டுப்படுத்தி கொண்டு பொறுமையுடன் கையாளக்கூடிய பட்சத்தில் பெரும்பாலான பிரச்சனைகள், ஏன் பிரச்சனைகளை கூட நீங்கள் முழுமையாக தவிர்க்கலாம் அப்படின்னு கூட சொல்லலாம். இந்த காலத்தில் மேலும் சிறப்பு மிகுந்த காலமாக அமையணும் அப்படின்னா நீங்கள் செய்ய வேண்டிய பரிகாரம் நரசிம்மரை வழிபடுவதால் உங்களுக்கு ஏற்படக்கூடிய அனைத்து வித சங்கடங்களும் விலகும். தினமும் பார்த்தீங்கன்னா சந்திர பகவானை வழிபட முயற்சி பண்ணுங்க. உங்களுடைய அனைத்து முயற்சிகளும் பார்த்தீங்கன்னா வெற்றியாகும். சூரியனை தினமும் வழிபட்டீங்க அப்படின்னா பலவிதமான நன்மைகள் அதிகரித்து காணப்படும்.